கதை பிடித்ததா? உடனே சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்துங்கள். அடுத்தடுத்த கதைகளை தவறவிடாமல் பார்க்க தொடர்ந்து சேனலை பாருங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் கொண்டு சேருங்கள். என்ன நரசிம்மா நலமா? மகா பெரியவரிடம் அளவு கடந்த பக்தி கொண்ட ஒரு தம்பதி. மகானை அனுதினமும் பூஜை செய்யாமல் எந்த காரியத்தையும் அவர்கள் தொடங்குவதே இல்லை. இல்லத்தரசி கர்ப்பிணியானார். தங்களுக்கு பிறக்கப் போகும் குழந்தை நல்ல விதமாக பிறக்க வேண்டும் என்று அவர்கள் அனுதினமும் மகானை வேண்டாத நாளல்லை. இத்தனைக்கும் அவர்களது குலதெய்வம் நரசிம்மர். ஒரு நாள் இரவில் அந்த கர்ப்பிணி பெண் தூங்கிக் கொண்டிருந்த போது நரசிம்மர் அவர் கனவில் தோன்றி பிறக்கப் போகும் குழந்தைக்கு தன் பெயரை வைக்க வேண்டும் என்று உத்தரவிடுகிறார். ஆனால் குழந்தையை சுமந்த தாயோ, எங்களுக்கு எல்லாமே காஞ்சி மகான்தான், அவரை கேட்டுத்தான் எதையும் செய்ய வேண்டும் என்று வாதம் புரிகிறாள். நரசிம்மர் பிடிவாதமாக இருக்கிறார். காலையில் கண் விழித்தவுடன் தான் கண்ட கனவை கணவரிடம் சொன்னார் அந்த பெண். நரசிம்மர் என்றே வைத்து நாம் அழைக்கலாம், எதற்கும் காஞ்சி மகானை அணுகி இது விஷயமாக கேட்டுவிடலாம் என்று முடிவு செய்தார்கள். குலதெய்வத்தின் பொல்லாப்பு வரக்கூடாதல்லவா? அவர்களுக்கு அழகான ஓர் ஆண் மகவு பிறந்தது. உரிய தினத்தில் எல்லா சடங்குகளும் முடிந்த பிறகு ஒரு நாள் குழந்தையுடன் அவர்கள் மகானின் தரிசனத்துக்காக போனார்கள். மகானிடம்தான் கண்ட கனவைச் சொல்லி என்ன செய்யலாம் என்று யோசனை கேட்க மனைவி முடிவு செய்ய, அதுதான் சரி என்று கணவனும் ஆமோதித்தார். தங்கள் முறை வந்தபோது குழந்தையை மகானின் முன்னால் கீழே போட்டார்கள். குழந்தையை பார்த்தவுடன் மகானின் முகத்தில் லேசான குறுநகை பிரகாசம். அவர், பொதுவா குழந்தை பிறந்த பிறகு உரிய சடங்குகளுக்குப் பிறகுதான் அதற்கு பெயர் சூட்டுவார்கள். ஆனால் இவன் வயிற்றில் இருக்கும்போதே பெயரை வைத்துக் கொண்டு பிறந்திருக்கிறான் இல்லையா நரசிம்மா என்று குழந்தையை பார்த்துச் சொன்னார். பெற்றோர்கள் அதிர்ச்சிக்குள்ளாக கேட்பானேன்? அவர்களின் எண்ணம் போலவே மகானும் அந்த தெய்வத்தின் பெயரை வைத்தே அழைத்து விட்டார். தங்கள் கனவு, எண்ணம் எதையுமே சொல்லாமல் மகான் அதே பெயரை சொல்கிறாரே, அது எப்படி? தன் பக்தர்களுக்கு இப்படித்தான் மகா பெரியவா அருள் பாலிக்கிறார். கதை பிடித்ததா? உடனே சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்துங்கள். அடுத்தடுத்த கதைகளை தவற விடாமல் பார்க்க தொடர்ந்து சேனலை பாருங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் கொண்டு சேருங்கள்.